அதாவது அந்த இயக்கம் எப்படி தன்னை அடிமைப்படுத்திக் கொள்ளுகிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு உதாரணம். மேடைகளை பேசுபவர்கள் எவராக இருந்தாலும், ஏன் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை என்றாலும் கூட அவர் வசைப்பாடாத பாடே இல்லை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை, பெரியாரை, ஏன் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர் அம்மையாரை, ஏன் மறைந்தும் மறையாமல் கலைஞரை போல் கலைஞருக்கு அடுத்தபடியாக மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருந்த புரட்சி நடிகர் எம்ஜிஆரை அவர் பாடாத வசைகளே இல்லை. அவர் அழைக்கின்ற ஒரு மேடையில் இவர்கள் போய் அமர்கிறார்கள் என்றால் அந்த இயக்கத்தை அடிமை சாசனத்தை எழுதி தந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். திராவிடத்தையே அழிப்போம் என்று சூளுரைக்கின்ற எச் ராஜாவும் அந்த மேடையிலே தான் இருக்கின்றார். திராவிடம் இனி தமிழகத்திலே கோலோச்ச முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன அண்ணாமலையும் அந்த மேடையிலே தான் இருக்கின்றார். பக்தர்களுடைய பார்வை என்னுடைய பார்வை அல்ல. ஒட்டுமொத்தமாக நேற்றைய மாநாடு என்பது அரசியல் மாநாடு தான். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய முதல்வருடைய நிலைப்பாடு அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அரசியலும் ஆன்மீகத்தையும் கலந்து அரசியல் ஆக்காதீர்கள் என்பதுதான் எங்கள் முதல்வருடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடில் என்றைக்கும் நாங்கள் உறுதியாக இருப்போம். நேற்றைய மாநாடு கடந்து சென்ற மாநாடு, கூடி கலைந்த மேக கூட்டம் போல் கலைந்த மாநாடு. கொள்கை கூட்டம் என்பது வேறு, கூடுகின்ற கூட்டம் என்பது வேறு, கூட்டுகின்ற கூட்டம் என்பது வேறு. அது கூட்டிய கூட்டம். ஆகவே அது ஒரு நாள் கூத்து, நேற்றோடு முடிவுறுகிறது.
தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள் இந்து சமய அறநிலையத்துறை பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு நேற்று தீர்மானம்.
எவ்வளவு கேள்வி வச்சிருக்கீங்க பாரு. ம் விடுவிச்சு ஒரு ஒரு பாஜக மாவட்ட தலைவர்கிட்ட அந்தந்த கோயிலை அடிமை சாசனம் எழுதி கொடுக்கணும். அதாவது அடிப்படையையே தகர்க்கின்ற கேள்விகள் இதெல்லாம். இந்து சமய அறநிலைத்துறை என்பது எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி இந்து சமய அறநிலைத்துறையின் கை கையின் கீழ் இந்த திருக்கோயில்கள் வந்தது என்பதை வரலாற்று புத்தகமாக அச்சடித்து ஒரு மாதத்துக்காக வெளியிட இருக்கின்றோம். இந்த இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டதன் நோக்கமே, வெள்ளையர்கள் நம்மை ஆண்டபோது ஆங்காங்கு இருக்கின்ற திருக்கோயிலில் பரம்பரை தர்கா பரம்பரை தற்காரர்களாக இருந்தவர்கள் அந்த திருக்கோயிலை ஒரு கம்பெனி போல் நடத்தி வந்தார்கள். வரவு செலவு பார்க்கின்ற ஒரு கம்பெனி போல். கம்பெனி எப்போதுமே நஷ்டத்தில் இயங்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் ஒரு கம்பெனியை நடத்துபவர்கள் இருப்பார்கள், ஒரு நிறுவனத்தை நடத்துபவர்கள் இருப்பார்கள். அப்படி ஒரு நிறுவனமாக நடத்தி கொண்டு அதில் வருகின்ற வருமானங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த கூட்டங்களை வெள்ளையை வெளியேற்றுவதற்காகத்தான் இந்து சமய அறநிலைத்துறையே தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு நிர்வாகத்தின் கீழ், ஒரு அரசியல் அமைப்பின் கீழ் ஒரு நிறுவனம் செயல்பட்டால் தான் ஒரு கட்டுப்பாட்டோடு ஒரு ஒழுங்குமுறையாக இருக்கும் என்பதால் தான் அன்றைக்கு வெள்ளையர் காலத்தில் வகுக்கப்பட்ட அந்த நீதியின் அடிப்படையில் தான் பல்வேறு நீதிமன்ற போராட்டங்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி, உச்ச நீதிமன்றம் வரையறுத்த சட்டத்திட்டங்கள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கொடைகள் சட்டம். அந்த சட்டத்தின்படிதான் இந்த இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் நினைப்பது போல், எங்கள் நினைவில் வாழும் முதல்வர் சொன்னது போல், கோயில்கள் கூடாது என்பதல்ல, அது கொள்ளையர்கள் கூடாரமாக மாறக்கூடாது என்பது எங்களுடைய.